உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு உடற்பயிற்சியே இல்லாமல் நம்ம மலை மலைன்னு இருக்கிற கொழுப்பு மொத்தம் கரைச்சி தள்ளனா அதுக்கு நம்ம தினைக்கும் ஒரு வேளையாவது பச்சை பயிரை எடுத்துக்கணுங்க. இதில் நிறைய புரதச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக இருக்குது. கலோரி ரொம்ப குறைவாக இருக்குது. அதனால் இது உடம்புக்கு ரொம்ப நல்லது. வைட்டமின் ஏ சத்து அதிகமாக இருக்கிறதால கண்ணுக்கும் ரொம்பவே நல்லது. இது இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு டம்ளர் அளவுக்கு நான் பச்சை பயிறு எடுத்திருக்கேன். கூடவே ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் இட்லி அரிசி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்து நான் ரெண்டு வாட்டி கழுவி எடுத்து ஒரு ஓவர் நைட் நான் ஊற வச்சிடுறேங்க. இது ஊறினதும் எடுத்து பார்த்திங்கன்னா நல்லா ஊறி வந்திருக்கும். இப்போது நம்ம இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக உப்பு, கொஞ்சம் நல்லா தண்ணி சேர்த்து மிக்சி ஜாரில் நம்ம தோசை மாவு எப்படி அரைக்கிறோமோ அதே பதத்துக்கு அரைச்சிக்கணும். இதையே நம்ம ஓவர் நைட் ஊறினதை முளை கட்டி வச்சு அது சுண்டல் செஞ்சு சாப்பிட்டோமா இதை விட ரெண்டு மடங்கு சத்து அதிகம், ஆன்டி ஆக்சிஜனும் அதிகமாக இருக்குது. வளர்கிற குழந்தைங்களுக்கு கொடுத்தா இது ரொம்ப நல்லது. இது முடி வளர்ச்சி அதிகப்படுத்துது, ஸ்கின்னுக்கு நல்லது. அது மட்டும் இல்லாமல் கேன்சரை கூட குறைக்குதுன்னு சொல்கிறாங்க. அதோட சக்கரை வியாதியுமே கட்டுப்படுத்துகிற தன்மை இதில் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இப்போ இதை நம்ம மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா தோசை மாவு பதத்துக்கு அரைச்சிக்கிட்டோம். இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு இந்த மிக்சி ஜாரில் இருக்கிற தண்ணியே நல்லா கழுவி ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இது நல்லா தண்ணியாக தோசை பதத்துக்கு இருக்கணும். இதை இதுக்கப்புறம் நல்லா நம்ம கையை வச்சு கரைச்சி விடுவோம். ஏன்னா நம்ம கையில் இருக்கிறத நம்ம எப்படி தோசை மாவு இட்லி மாவு கரைப்போம் அதே மாதிரி நம்ம காலையில் ஆறு மணிக்கு அரைச்சி இதை நல்லா கலந்து வச்சிடணும். ஒரு ரெண்டு மணி நேரமாவது இது புளிக்கணும். அதுக்காக தான் கை வச்சு கரைச்சி விடுறோம். கரைச்சிட்டு ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து எடுத்து பார்த்தோம்னா இது நல்லா புளிச்சு வந்திருக்கும். இதை நம்ம எப்போவும் தோசை எப்படி சுடுவோமோ அதே மாதிரி தோசைக்கல்லை சூடானதும் இதை எடுத்து நல்லா ஊற்றி மெல்லிசாக ஊற்றணும். ஒரே ஒரு கரண்டி தாங்க ஊற்றணும், அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. இது எவ்வளோ லேசாக மெல்லிசாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ லேசாக ஊற்றணும், திக்காக ஊற்றக்கூடாது. இதுக்கு தேவையான அளவு லைட்டாக நெய் ஊற்றிக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டோம்னா சூப்பரான பச்சை பயிறு தோசை பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ரெடி ஆகிடுச்சுங்க. நம்ம உடம்புல இருக்கிற கொழுப்பெல்லாம் கரைச்சி நம்ம உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கலாங்க.